நீங்க நிஜமான காலன் சாமி தானா?
ஆமா, அவதான் அப்பவே கட் பண்ணிட்டு போயிட்டாளே. நானே தான் சொல்றேன், அந்த பெட்டி கனகதுர்கா கோவிலுக்கு போகாது. புரியுதா உனக்கு?
புரிஞ்சது சாமி. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கு விடப்பட்ட சவால். அந்த பெட்டிய போக விடாம தடுக்கணும்னா முதல்ல நாம துர்காவை அழிச்சிடணும். அதை உடனே செஞ்சிடணும்.
ஆமா, நாம தாமதிக்கிற ஒவ்வொரு வினாடியும் அவளால நிச்சயமா நமக்கு ஆபத்து தான்.
அதுக்கு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க சாமி, சொல்லுங்க.
அவளை அழிக்க நான் கரும்பிசாச வரவழைக்க போறேன்.
பிசாசா?
ஐயோ, கரும்பு சாசா மறுபடியும் எதையாவது ஆரம்பிக்க போறானுங்களே. இவனுங்களும் நிம்மதியா இல்ல, நம்மளையும் இருக்க விட மாட்டேங்கிறானுங்க. ச்சே.
முதல் முயற்சி என்னமோ நமக்கு கை கொடுக்கல. ஆனா அதை இப்ப என்னால சுலபமா வரவழைக்க முடியும். ஆவுடை, அதுக்கான பூஜையை ஆரம்பிச்சு கரும் பிசாசை இன்னைக்கே உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
இன்னைக்கேவா? இல்ல இல்ல, வேணாம் சாமி, வேணாம். போன தடவை அது வரப்போகுதுன்னு எல்லாரும் ரொம்பவே பயந்துட்டாங்க. முதல்ல நாங்க எங்களை பாதுகாக்க ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதோட கரும் பிசாசு வர்றதுக்குள்ள சத்யா, அசோக், தேவா இவங்களையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும். அதனால இன்னைக்கு வேண்டாம், அத நாளைக்கு அனுப்பி வைங்க.
சரி, ஆனா இன்னைக்கே நான் என் பூஜையை ஆரம்பிச்சிடுறேன். நாளைக்கு உன் வீட்டுக்கு வரப்போற கரும் பிசாசு துர்கா கதையை கண்டிப்பா முடிச்சிடும். நான் போன வைக்கிறேன்.